நெற்றியிலே திருநீரு நீண்டதொரு பின்குடுமி புத்தியலாம் சத்தியத்தின் புதைக்குழிக்கு தங்க நகை நெற்றியிலே திருநீரு நீண்டதொரு புத்தியெல்லாம் சத்தியத்தின் புதைக்குழிக்கு தங்க நகை இத்தகைய தேவர்களின் இயல்புளந்த வேடவழி இத்தகைய தேவர்களின் இயல்புளந்த வேடவழி நித்தியத்தை நன்குணர்ந்த நேசவழி ஆவதில்லை நித்தியத்தை நன்குணர்ந்த நேசவழி ஆவதில்லை நம்புகிறேன் தெய்வத்தை நான் என்று கூறுகையில் வெம்பி விழும் மானிடரை மேலெடுப்பான் பேர் கூறி தம்பி இவருக்கு சாமி என்றும் கூறிடுவேன் அப்படித்தான் கலைவாணன் ஆனான் கடவுளன நம்புகிறேன் தெய்வத்தை நான் என்று கூறுகையில் வெம்புவிழும் மானிடரை மேலெடுப்பான் பேர் கூறி தம்பி இவருக்கு சாமி என்றும் கூறிடுவேன் அப்படித்தான் கலைவாணன் ஆனான் கடவுளன அவ்வழியில் மேற்போனால் அடுத்து வரும் தென்னாட்டில் அவ்வழியில் மேற்போனால் அடுத்து வரும் தென்னாட்டில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொருவர் ஏற்கடவுளாய் வருவார் ஒவ்வொரு நாள் ஒவ்வொருவர் உயர்கடவுளாய் வருவார் அன்னவரை நம்புவதே ஆண்டவனை நம்புவதே அன்னவரை நம்புவதே ஆண்டவனை நம்புவதே இன்னமுறை என்னாலும் ஏற்கும் தமிழ் முறையாம் இன்னமுறை என்னாலும் ஏற்கும் தமிழ் முறையாம் தென்னவரே எங்கள் திராவிடரே இவ்வழியே முன்னமுல பக்தி நெறி முடிக்கும் தமிழ் நெறியாம் இவ்வழியே முன்னமுல பக்தி நெறி முடிக்கும் தமிழ்நெறியாம்